ரிஷபராசிக்காரங்க ஸ்ரீரங்கத்திற்கு சென்று வழிபட்டால் மிக அருமையான ஒரு பலன்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பழனியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வந்து நம்ம தரிசிக்கும் பொழுது அவர்களுடைய தொழிலையும் சரி, அவங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய இன்னல்களையும் அவங்க தடை தாமதங்கள் இருந்தாலுமே அவங்க வந்து அதை வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலை இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்கள் செல்ல வேண்டிய ஒரு ஸ்தலம் என்று பார்த்தீங்கன்னாலே மதுரை மீனாட்சி அம்மன். கன்னி ராசி அன்பர்கள்னாலே புத பெருமான் தான் அவங்களுடைய ராசி அதிபதியாக வராங்க. அவங்க வந்து இப்போ கல்வி கேள்விகள் எல்லாத்துலேயும் வந்து சிறந்து விளங்க வேண்டும் என்றால் திருவெங்காடு கோயிலுக்கு சென்று வருவது மிக மிக நல்லது. துலாம் ராசிக்காரர்களுக்கு பச்சை அம்மனை வழிபட்டால் மிக அருமையாகவே அவங்க முன்னேற்றம். விருச்சிக ராசி அன்பர்கள் செல்ல வேண்டிய ஒரு ஸ்தலம் எது என்று பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோவிலுங்க. குறிப்பாக மகர ராசி அன்பர்கள் ஐயப்ப வழிபாடு மேற்கொண்டால் மிக அருமை.
Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses, apply now.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக Glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா ஜோ- ஜோதிடத்துல முனைவர் பெற்ற பெற்ற டாக்டர் ஞானரதம் அவங்கள சந்திச்சு நிறைய விஷயங்கள் பேசலாம் வாங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். இதுல யா என்னன்னாலுமே இப்போ டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம என்ன பண்ணுவோம்னா, இன்னைக்கு நம்ம காலண்டர்ல நம்ம ராசிக்கு என்ன போட்டிருக்காங்க, இந்த நாள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்துட்டு ஜோதிடர்களை போய் பார்த்து எனக்கு இந்த மாதிரி நேரம் சரியில்லை, என் தசாபுத்தி எப்படி இருக்கு, ஆஹ் என்னோட எ- எந்த என்ன வேலை செஞ்சால் அந்த தொழிலை நம்ம வெற்றி பெறுவோம், என்னோட குடும்பம் நல்லா இருக்க நான் என்ன பண்ணணும், திருமணம் நடக்கலை, என் திருமணம் நடக்கணும்னா என்ன பண்ணணும், நிறைய விஷயங்கள் கேட்பாங்க. ஸோ இதில் நான் கேட்க போகிற கேள்வி என்னன்னா ரொம்ப முக்கியமான கேள்வி தான். எந்த ராசிக்காரர்கள் எந்த கோவிலுக்கு சென்றால் அவங்களுக்கு இருக்கிற கஷ்டமெல்லாம் நீங்கி எல்லா பாக்கியமும் கிடைக்கும்? மேசராசிக்காரர்கள் தொழிலில் வெற்றி பெறணும்னா எந்த கோவிலுக்கு போனா, எந்த கடவுளை போய் அவங்க வணங்குனா ரொம்ப சிறப்பா இருக்கும்?
பொதுவாகவே வந்து மேச ராசி என்றாலே பார்த்தீங்கன்னா அதனுடைய வீட்டு அதிபதியே செவ்வாய் பகவான். செவ்வாய்க்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னாலே இயல்பாகவே எல்லாருமே சொல்லலாம் முருக பகவான் தான் அப்படின்னு. அது சுப்பிரமணியரை வந்து நம்ம வேண்டுவது மிக மிக சிறப்பான ஒரு விஷயங்க. அதுவும் பழனியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வந்து நம்ம தரிசிக்கும் பொழுது அவர்களுடைய தொழிலையும் சரி, அவங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய இன்னல்களையும் அவங்க தடை தாமதங்கள் இருந்தாலுமே அவங்க வந்து அதை வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலை இருக்குங்க.
ரிஷபராசிக்காரர்கள் அவங்களோட கஷ்டம்லாம் நீங்கிறதுக்கு செல்ல வேண்டிய பரிகார ஸ்தலம் எது?
சூப்பரான ஒரு கேள்விங்க. ரிஷபம் என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய அதிபதியான ஒரு இது. அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி அந்த இடம் எதை குறிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடம் என்று சொல்லக்கூடிய தன வாக்கு குடும்பஸ்தானத்தை குறிக்கிறது. ஸோ அவங்களுக்கு வந்து பொதுவாக சுக்கிரனாலே உங்களுக்கு தெரியும் மகாலட்சுமி வழிபாடுலாம் சொல்லலாம்
சுக்கிரனாலே சுக்கிரனாலே அள்ளி கொடுப்பாரு கொட்டும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அங்கே வந்து ஸ்ரீரங்கம் இருக்கு இல்லையா, அவங்க அதாவது ரிஷபராசிக்காரங்க ஸ்ரீரங்கத்திற்கு சென்று வழிபட்டால் மிக அருமையான ஒரு பலன். அது ஸ்ரீரங்க பெருமாளுடைய அந்த பாதத்துல தான் கம் அந்த அம்பிகையே உட்காந்துருக்க, யாரு மகாலட்சுமி தேவி அமர்ந்திருக்கிறதா ஒரு இருக்கு. ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு, அதுவும் ரிஷப ராசிக்காரங்க நிச்சயமாக அங்கே போயிட்டு வழிபட்டால் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து பல விதங்களிலும் நன்மைகள், நல்ல ஒரு செல்வங்கள், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துயரங்கள்லாம் கடந்து வெற்றி நடை போடக்கூடிய ஒரு விதமாக ரிஷபராசிக்காரர்கள் வலம் வருவார்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடையணும். எல்லாருமே பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடையணும். அதாவது குறிப்பா மிதுன ராசிக்காரர்கள் பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடையணும்னா எந்த ஸ்தலத்துல போய் எந்த கடவுளை வணங்கினா அவங்களுக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கும்?
சூப்பரான ஒரு கேள்விங்க. மிதுன ராசி அன்பர்கள் செல்ல வேண்டிய ஒரு ஸ்தலம் என்று பார்த்தீங்கன்னாலே மதுரை மீனாட்சி அம்மன்.
ஆஹா.
அங்கே போயிட்டு நிச்சயமாக அவங்களுக்கு தேவையான விஷயங்களை, அதாவது வேண்டும் வர வரம் தரக்கூடிய ஒரு மீனாட்சி அம்மனை வந்து நம்ம வழிபடும்பொழுது நிச்சயமாக அந்த தாயார் நம்ம அந்த அம்பாளே வந்து நமக்கு தரிசனம் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு பொருளாதார நிலையிலும் சரி, உடல் நலத்திலையும் சரி, எல்லா விதத்திலையுமே ஒரு சுபிட்சமான ஒரு பலனை மிதுனராசி அன்பர்களுக்கு மீனாட்சி அம்மன் மதுரையில் இருக்கக்கூடிய அம்மனை வந்து வழிபட்டால் மிக நன்று. அதுவும் அபிஷேகம் செய்தால் மிக மிக நன்று. அபிஷேகத்திற்கு ஒரு இளநீர் அபிஷேகம் இது மாதிரி செய்து வந்தால் அவங்களுடைய தடைகள் விஷயங்கள் எல்லாமே மாறுபடும்.
கடகராசிக்காரர்கள் யாருக்கு தான் இந்த விஷயம் மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், சாமியை கையை தூக்கி கும்பிட்டாலே நம்ம அதை தான் கும்பிடுவோம், நான் நல்லா இருக்கணும், என் குடும்பத்துல இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். கடகராசிக்காரர்கள் தன் குடும்பம் நல்லா இருக்கணும்னா எந்த கோவில் போய் வழிபட்டா அவங்களுக்கு சிறப்பா இருக்கும்?
அதாவது கடகராசி அன்பர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க வந்து திருப்பதி, அதாவது பாலாஜி ஸ்ரீனிவாசர் என்று சொல்லக்கூடிய அந்த பெயரை கொண்ட பெருமாளை வந்து வழிபட்டால் மிக சிறப்பாகவே இருப்பாங்க. அதுவும் கடகராசிக்காரர்களுக்கு இப்பொழுது வந்து ராகு வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்குது, சில பிரச்சனைகள்லாம் இருக்க சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கிறனால நிச்சயமாக அவங்க ஒரு முறை திருப்பதி ஸ்தலத்திற்கு சென்று வருவது மிக நல்லதுங்க.
சிம்மராசிக்காரர்கள், சிம்ம ராசினாலே சிம்ம ராசிப்பா அவனுக்கு என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்துக்குரிய சக்தியை அதிகரிக்கும். அந்த அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கக்கூடியதுக்காக அவங்க எந்த ஸ்தலம் போய் எந்த கடவுளை வணங்கினா ரொம்ப சிறப்பா இருக்கும்?
சூப்பரான ஒரு கேள்விங்க. பொதுவாகவே சிம்ம ராசி என்றாலே சிவனை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். சிம்மம் என்றால் திருவன், அதாவது நெருப்பு ராசி என்று சொல்வார்கள். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, சிவன் எங்கே இருக்கார், நெருப்பு ஸ்தலம், அக்னி ஸ்தலம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவண்ணாமலைங்க.
ஆ
அங்கே சென்று வந்தாலும் மிக சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் பணவரவும் நமக்கு தேவை என்றால் இந்த திருவண்ணாமலைக்கும் சென்று வருவதும் மட்டுமல்லாமல், அதாவது நடராஜர் எங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜரையும் வழிபடுவது மிக மிக சிறப்புங்க.
கன்னிராசிக்காரர்கள் கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் எல்லாத்துலேயும் பெஸ்ட்டாக இருக்கணும். இதில் நான் தான் பெஸ்ட்டாக இருக்கணும், இந்த எல்லாருக்குமே அந்த நினைப்பு இருக்கும், இந்த வேலைன்னா நான் தாங்க பெஸ்ட்டாக இருக்கணும். அதில் கன்னிராசிக்காரர்களுக்கு அது அதிகமாகவே இருக்கும். கன்னிராசிக்காரர்கள் கல்வியிலையும் வேலையிலையும் செல்வம் பெருக அவங்க எந்த கோவிலுக்கு போய் எந்த தெய்வத்தை வழிபட்டா சிறப்பாக இருக்கும்?
கன்னிராசி அன்பர்கள்னாலே புத பெருமான் தான் அவங்களுடைய ராசி அதிபதியாக வராங்க.
அவங்க வந்து இப்போ கல்வி கேள்விகள் எல்லாத்துலேயும் வந்து சிறந்து விளங்க வேண்டும் என்றால் திருவெங்காடு கோயிலுக்கு சென்று வருவது மிக மிக நல்லது. அது கும்பகோணத்தில் இருக்குங்க. அங்கே ஒரு அங்கே போயிட்டு உடனே வந்துட வேண்டாம். சுவாமியெல்லாம் தரிசனம்லாம் முடிச்சுட்டு துளசி மாலையை சுவாமிக்கு வந்து அர்ப்பணித்து விட்டு அங்கே வந்து ஒரு மணி நேரமாவது அங்கே அமர்ந்து விட்டு பின்பு வரும்பொழுது அந்த பெருமாளையே வீட்டுக்கு அழைத்துட்டு வர்ற மாதிரி ஒரு விஷயமாகும். ஸோ புதன் ஸ்தலம் என்று சொல்லுவாங்க. அதாவது விஷ்ணு பகவானுடைய ஆலயம். ஸோ புதன் பகவானுடைய ஸ்தலமாகவும் இருப்பதனாலும் சரி, புதனை வந்து வழிபடக்கூடிய இடமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வெண் திருவெங்காடு வந்து மிக அருமையாகவே இருக்குங்க.
துலாம் ராசிக்காரர்கள் ஒரு காரியம் செய்யணும்னா நிறைய விஷயங்கள் தடையாகிக்கிட்டே இருக்கும். அல்ல துலாம் ராசிக்காரர்கள் நினைப்பாங்க, என்னப்பா எப்போ பார்த்தாலும் எங்களுக்கே நடக்குது அப்படிங்கிற மாதிரி. துலாம் ராசிக்காரர்கள் ஒரு விஷயம் செய்யணும், அவங்களோட தடையெல்லாம் விலகணும்னா அவங்க எந்த கோயில் போய் பரிகாரம் செஞ்சா சிறப்பா இருக்கும்?
சூப்பரான ஒரு கேள்விங்க. பொதுவாகவே வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். ஒவ்வொரு ராசிக்கு இப்போ நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன், எந்த கோவிலுக்கு போனால் நல்லது, எந்த ராசிக்காரர்கள்ன்ற ஒரு விஷயத்தில். அப்படி பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்த கடவுளை வழிபட்டால் மிக சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை அம்மனை வழிபட்டால் மிக அருமையாகவே அவங்க முன்னேற்றம் அடையும்.
பச்சையம்மன் வழிபடுறது.
அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா திருமுல்லை வாயிலே இருக்குது, சென்னையிலே இருக்கக்கூடிய கோவில் இருக்குது. நீங்கள் வந்து பச்சை அம்மன் வந்து எங்கே இருக்குது, வேறு கூகுள் வேறு எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த கோவிலுக்கு சென்று நம்ம வந்து முடிந்தால் பாசிப்பயிறு இருக்கு இல்லையா, அதை வந்து சுண்டல் செய்து தானம் செய்து விட்டு வருவது நல்லது. அது குறிப்பாக ஒரு ஐந்து நபருக்கு செய்தால் நிச்சயமாக அவங்களுடைய பொருளாதார கஷ்டங்கள், மனவேதனைகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதாவது தடை தடையெல்லாம் நீங்கி மிக அருமையாகவே சிறப்பான பலன்களை அவங்க எதிர்பார்க்க முடியும். இது வந்து நான் சொல்கிறது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இதாவது பொது பலன்கள் தான். இதற்கு நீங்கள் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்களுடைய ஜாதகத்தில் லக்னங்கள் மாறி இருக்கலாம். பஞ்சமாதிபதி பாக்கியாதிபதியோட கிரகங்கள் அது எப்படி எது நமக்கு தெரியாது. ஏன்னா லக்னங்கள் வந்து பன்னிரெண்டு லக்னங்கள் இருக்கும். துலாம் ராசியாக இருப்பாங்க, மேஷ லக்னமாக இருக்கலாம், அல்லது துலாம் ராசியாக இருப்பாங்க, ரிஷப லக்னமாக இருக்கலாம். ஸோ அப்போ வந்து நம்ம அக்யூரேட்டாக பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு சென்றால் மிக அருமையாக சொல்ல முடியுங்க.
விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக ராசினாலே ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லுவாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராஜ யோகம் வரணும்னா அவங்க எந்த கோவில் போய் எந்த கடவுளை வழிபடணும்?
சூப்பரான ஒரு கேள்வி. விருச்சிக ராசி அன்பர்கள் செல்ல வேண்டிய ஒரு ஸ்தலம் எது என்று பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோவிலுங்க. அதாவது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் கோவிலில். அங்கே நீங்கள் அந்த நியர்பை தான் இருக்கும். அங்கே போயிட்டு முறையாக செவ்வாய்க்கிழமை அன்று, அதாவது அவங்களுடைய நட்சத்திரமும் அந்த செவ்வாய்க்கிழமை வந்தால் மிக சிறப்பான ஒரு பலன்களை அல்ல அல்லலாம்னு சொல்லலாம். இது வந்து பொதுவான பலன்கள் தான், திரும்பவும் சொல்கிறேன். அவங்க லக்னங்கள் மாறுபட்டால் அவங்களுடைய யோகாதிபதியும் மாறுபடலாம். இது பொதுவான பலன்கள். இப்போ ராசிப்படி பார்க்கும்பொழுது அவர்கள் வந்து வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று வந்தால் நிச்சயமாக அவங்களுடைய நோய் நீங்கி, அதே மாதிரி பொருளாதார வளமை, அவங்க குடும்ப ஒரு குடும்ப ஒற்றுமை, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குங்க.
தனுசு ராசிக்காரர்கள் செல்வம் பெருக, பணம்னா யார்தாங்க பிடிக்காது? ஸோ எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கும், வீடு கட்டணும், பணம் நிறைய சேர்க்கணும், எல்லா வகையான சகல சௌபாக்கியம் கிடைக்கணும்னு நினைப்போம். தனுசு ராசிக்காரர்கள் செல்வம் பெருக எந்த கோவில் போய் எந்த தெய்வத்தை வழிபட்ட சிறப்பா இருக்கும்?
சூப்பராக கே சூப்பரான ஒரு கேள்விங்க. அருமையான ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி அன்பர்களுடைய அதிபதியே யார் பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். குரு என்றாலே என்னன்னு பார்த்தீங்கன்னாலே நம்ம சித்தர்களும் குரு தான். இப்போ நம்ம கும்பிட்றோம் இல்லையா, ராமானுஜர் கும்பிடலாம், பாபா ஷீரடி பாபாவை கும்பிடலாம். சித்தர் வழிபாடு மிக அருமையான பலனை அவங்களுக்கு தருங்க தனுசு ராசி நிச்சயமாக.
ஓ, தனுசு ராசிக்காரர்களுக்கு.
அதுவும் ஜீவ சமாதி இருக்கு இல்லையா, எங்கெங்கெல்லாம் இப்போ பட்டினத்தார் கோவில் இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பாம்பாட்டி சித்தர் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்கரன் கோவிலில் இருக்குது. இது மாதிரி சித்தர்களோட வழிபாடு, பழனி போகர், ஈவன் வந்து நல்ல அதாவது கடவுள்கள் வந்து மாறுபட்டாலும் அங்கே இருக்கக்கூடிய சித்தர்களை வழிபட்டால் அதுவும் தனுசு ராசி அன்பர்களும் மிக சிறப்பான பலன்களை அள்ளித்தர முடியும்ன்றது உறுதியான ஒரு விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அவங்க ஜாதகத்திலேயே லக்ன ரீதியாகவும் எடுத்து பார்க்கும்பொழுது இன்னும் அது துல்லியமாகவே நம்ம கோவிலை வந்து சொல்ல முடியுங்க.
மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ நிறைய பேருக்கு கல்யாணமே ஆகலைங்க, எப்போ கல்யாணம் ஆகும்? அதுவும் நைன்டி நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் ரொம்ப பாவம். மகர ராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் வரணும். எவ்வளவோ தடைகள்ல நடந்திருக்கலாம், திருமணம் நடக்காம போயிருக்கலாம். திருமண யோகம் வரணும், திருமணம் சிறப்பாக நடக்கணும்னா அவங்க எந்த கோயில் போய் எந்த தெய்வத்தை வழிபடணும்?
சூப்பரான ஒரு கேள்விங்க. மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ வந்து ஏழரை சனி எல்லாமே முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் நமக்கு ஏன் இன்னும் நல்லது நடக்கலன்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராகுன்றது தனஸ்தானம், குடும்பஸ்தானத்துக்கு வந்து உட்காந்தனால எல்லா விஷயங்களும் வரக்கூடிய வரணையெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி விடுறது. ஸோ இவங்க வந்து வழிபட வேண்டிய கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயப்பனை ப வழிபடுவது மிக நன்றுங்க. இப்போ வந்து இப்போ சென்னையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலி மகாலிங்கபுரம் அங்கே போகலாம், அடையாறில் இருக்கக்கூடியது, இங்கே இருக்கக்கூடிய ஐயப்ப வழிபாடுகள் மிக அருமை. இப்போ டி நகரில் பார்த்தீங்கன்னா சிவவிஷ்ணு ஆலயத்தில் பக் உள்ளேயே வந்து ஐயப்பனுடைய சன்னதி இருக்குது. இது மாதிரி நீங்கள் வந்து அங்கே தான் போகணும், குருவாயூருக்கு தான் போகணும், அந்த பக்கம் தான் போகணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. நீங்கள் செல்ல வேண்டிய அது அருகில் உள்ள ஐயப்பன் கோவிலுக்கு சென்று நீங்கள் முறையாக வழிபட்டால், என்னடா அது அவர் திருமணமாகாதவர் அவரை போய் கும்பிட சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க.
இல்லை, அந்த ஒரு கேள்வி வரும், என்னடா அவர் சன்னியாச்சே ஆச்சு அப்படின்னு ஒரு பேச்சு வரும்.
இல்லை, நிச்சயமாக அதாவது தன்னுடைய பக்தர்கள் நல்லா இருக்கணுன்றது தான் எல்லா ஒரு கடவுளும் இது. ஈவன் வந்து பிள்ளையார் கூட திருமணம் ஆகலைன்றாங்க ஒரு பக்கம், ஆயிருக்குன்றாங்க, ஐயப்பனுக்கும் மனைவி இருக்குன்றாங்க ஒரு பக்கம், இல்லைன்றாங்க. இது மாதிரியான சர்ச்சைகளை தாண்டி கடவுள் என்பவர் யார்? நமக்கு நல்லதை செய்யக்கூடியவர். ஸோ நாம் ஒரு குடும்பமாக அமைந்தால் மிக அவரும் வந்து ஆசீர்வாதம் செய்யக்கூடிய ஒரு நபர் தான். சன்னியாசிகள் வந்து திருமணத்திற்கு செல்லவில்லையா, அவங்களுக்கு கூட தாலி எடுத்து கொடுக்கக்கூடிய விசேஷங்கள்லாம் இருக்குது. ஸோ வந்து மகான்களை வந்து கும்பிட்றதும் மிக அருமை. அதுவும் குறிப்பாக மகர ராசி அன்பர்கள் ஐயப்ப வழிபாடு மேற்கொண்டால் மிக அருமையான. நிறைய பேர் பாருங்க, மாலை போட்டு வந்தோங்க கல்யாணம் ஆயிடுச்சுங்கன்னு சொல்லுவாங்க. என்னோட தங்கச்சி கல்யாணம் ஆகலை, அல்லது எனக்கு கல்யாணம் ஆகலை, நான் வந்து சபரிமலைக்கு போயிட்டு வந்தேன் உடனே மேரேஜ் ஆயிடுச்சுன்றாங்க. இது மாதிரி நிறைய அற்புதங்கள்லாம் ஏன் குழந்தை பேருக்கு கூட அவர் நிறைய வரம் கொடுத்துள்ளார். நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அவங்கவுங்க ஜாதக ரீதியாக வந்து நீங்கள் நிச்சயமாக லக்னப்படிலாம் பார்த்து சொல்லும்போது இன்னும் துல்லியமாக நம்ம சொல்லி அந்த பரிகாரத்தை சிறப்பாக முடித்து திருமண வரத்தை நம்ம பெற முடியுங்க.
கும்பராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் தீர்க்கணும். எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை எனக்கு தீந்துரும், இந்த பிரச்சனை என்னை தொடரவே கூடாது அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே அந்த கடவுள்கிட்ட போய் வேண்டுவாங்க. குறிப்பா கும்பராசிக்காரர்களுக்கான பிரச்சனைகள் எல்லாம் தீரணும்னா அவங்க எந்த கோயில் போய் எந்த தெய்வத்தை வழிபட்டா சிறப்பா இருக்கும்?
சூப்பரான ஒரு கேள்விங்க. கும்பராசிக்காரர்கள் குறிப்பாக ராசிப்படி சில விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது அவங்க சிதம்பரம் நடராஜர் ஆலயத்திற்கு சென்று வருவது மிக மிக உசிதமான ஒரு விஷயம். அதுவும் கும்பராசியில பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் இருப்பாங்க இல்லையா, சதய நட்சத்திரம் இருப்பாங்க, அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து அந்த இடத்திற்கு சென்று வருவதை மிக மிக அருமையான பலனை தருங்க நிச்சயமாக.
மீன ராசிக்காரர்களுக்கு மன அமைதி தர புண்ணிய ஸ்தலம். என் மனசு நிம்மதியா இருக்கணுங்க, எந்த ஸ்ட்ரெஸ்ஸுமே இல்லாம நான் ரொம்ப ஃப்ரீயா இருக்கணும், நான் இந்த கோயில்ல போய் உட்காந்தா எனக்கு நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் நினைப்போம். அந்த மாதிரி மீன ராசிக்காரர்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய கோவில் எது? அவங்க எந்த தெய்வத்தை போய் வழிபடணும்?
சூப்பரான ஒரு கேள்விங்க. மீனராசி அன்பர்கள் பொதுவாகவே கடற்கரையில் உள்ள இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு மிக நல்லதுங்க. இப்போ வந்து நம்ம சென்னையில் இருக்கவங்க எங்கே போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி கோயில் பக்கத்துலேயே இருக்குது முருகருடைய ஒரு ஸ்தலம் இருக்குது, அங்கே போயிட்டு வந்தாலும் நல்லது. இல்லை பணம் இருக்குது, பொருளாதார வசதியெலாம் எல்லாமே இருக்குன்னா திருச்செந்தூருக்கு கடற்கரையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டால் மிக மிக நல்ல பலன்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் வரும். பொருளாதாரத்துலேயும் சரி, அதே மாதிரி திருமண தடையாக இருந்தாலும் சரி, எந்த தடையாக இருந்தாலுமே வந்து அதை தகர்த்தெறியக்கூடிய ஒரு விஷயம் வந்து முருகப்பெருமானுக்கு இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த இரண்டு ஸ்தலங்களுக்கு சென்று வரலாம். எங்கே அருகில் உள்ள எங்கே நீர் ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் எங்கே இருக்கோ அங்கே சென்றாலே பல நன்மைகளை அவங்க பெறலாம். நான் சொல்வது எல்லாமே வந்து ராசிப்படி தான் சொல்கிறேன் தவிர லக்னப்படி சில விஷயங்கள்லாம் மாறலாம்.
மாறலாம். ஆ,
அவங்கவுங்க ஜாதகப்படி வந்து எது யோகாதிபதின்ற ஒரு சில விஷயங்கள் இன்னும் அறுதிட்டு சொல்லும்போது அவங்களுடைய முழுமையான பலன்களை பெற முடியுங்க.
சிறப்பு. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அவங்களுக்கு தேவையானது தொழிலா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், மன நிம்மதியா இருக்கட்டும், பண மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டணுப்பா எந்த கோவில் போகணும் அப்படிங்கிற ஒரு எந்தெந்த கோவில் போனால் அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும், எந்தெந்த கோவில் போனால் அவங்களுக்கு எல்லா செல்வமும் கிடைக்குங்கிறத ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses, apply now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.